ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்க மாதவரம் டி மார்ட் தான் வந்திருக்கோம். ஃபஸ்ட்டு இந்த செக்ஷனில் பார்த்தீங்கன்னா ஜாம்லாம் பார்க்க போகிறோம். ஜாம் நிறைய ஆஃபர் எம்ஆர்பிலேருந்து டிஸ்கவுண்ட் சேலில் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பை ஒன் கெட் ஒன் ஆஃபரும் இருக்குது இந்த ஜாமில். பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா டொமேட்டோ சாஸு, கெச்சப்பு அந்த மாதிரி ஐட்டம்ஸுமே இருக்குது உங்களுக்கு. அப்புறம் அது இல்லாமல் சாஸு மட்டும் இல்லாமல் ப்ரெட் ப்ரெட் ஸ்ப்ரெட் இருக்கும் இல்லையா, அந்த பீனட் பட்டர் அந்த மாதிரிலாம் கூட இருக்குது. டிமார்ட்டில் ப்ரொவிஷன்ஸ்லாம் நிறைய ஆஃபர்ஸில் போயிட்டுருக்குங்க. அதுதான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் கவர் பண்ண போகிறோம். அதனால் வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதில் நிறைய யூஸ்ஃபுல்லானது உங்களுக்கு. ஏற்கனவே ஒரு வீடியோ டிமார்ட்டில் பண்ணியிருக்கோம். அதில் வந்து கிச்சன் யூட்டில்சஸ் ஆஃபர் சேலில் போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஸ்டேஷ்னரி அண்டு பூஜை ஐட்டம்ஸும் போட்டிருக்காங்க. அது நான் கவர் பண்ணி உங்களுக்கு வீடியோவில் போட்டிருக்கேன். அந்த வீடியோவும் எங்கள் சேனலில் இருக்குது, நீங்கள் போய் பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து மேகி நூடுல்ஸு, அப்புறம் வந்து இப்பி நூடுல்ஸு, பாஸ்தா, வேர்மிசிலி அந்த மாதிரிலாம் கூட உங்களுக்கு இன்ஸ்டன்ட்டு நூடுல்ஸு இந்த மாதிரி நிறைய வந்து உங்களுக்கு ஆஃபரில் கொடுத்துருக்காங்க. எம்ஆர்பி ப்ரைஸ்லேருந்து எல்லாமே உங்களுக்கு வந்து டிஸ்கவுண்ட்டில் இருக்குது. அந்த கார்ட்லேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கெலாக்ஸ் ஓட்ஸ், அப்புறம் வந்து சாக்கோஸ் அந்த மாதிரிலாம் கூட ஆஃபரில் போட்டிருக்காங்க. இந்த பெரிய பேஸ்கெட் உள்ளே இருக்குது. அதுலேருந்து நம்ம வந்து எது வேணுமோ நம்ம எடுத்துக்கலாம் பார்த்து. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கெலாக்ஸ் ஓட்ஸ், அப்புறம் வந்து சாக்கோஸ் அந்த மாதிரிலாம் கூட ஆஃபரில் போட்டிருக்காங்க. இந்த பெரிய பேஸ்கெட் உள்ளே இருக்குது. அதுலேருந்து நம்ம வந்து எது வேணுமோ நம்ம எடுத்துக்கலாம் பார்த்து. இதுக்கு ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா சாக்லேட் செக்ஷன், எல்லாரோட ஃபேவரட்டும் கூட. இங்கே வந்து எல்லா வெரைட்டிஸ் ஆஃப் சாக்லேட்ஸ் வச்சுருக்காங்க. Dairy Milk, Perk, Munch, family pack, அது மாதிரி அமுல் சாக்லேட்ஸு, டார்க் சாக்லேட்ஸுன்னு சொல்லிட்டு எல்லா வெரைட்டி ஆஃப் சாக்லேட்ஸும் வச்சுருக்காங்க. நீங்கள் வந்து பசங்களுக்கு மில்க் சாக்லேட் ப்ரிஃபர் பண்ணுறத விட எப்பவுமே டார்க் சாக்லேட்ஸ் கொடுங்க. ஏன்னா டார்க் சாக்லேட்ஸ் வந்து நம்மளோட ஹெல்த்துக்கு நல்லது. எஸ்பெஷலி வந்து ஹார்ட்டுக்கும் பிளட் சர்க்குலேஷனுக்கும் நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா டார்க் சாக்லேட்ஸில் அவ்வளோவா ஸ்வீட் இருக்காது, சுகர் லெஸ்ஸாக தான் இருக்கும். அதனால் பல்லு சொத்தையாயிடும்ன்ற பயம் இல்லை, நம்ம தாராளமாக வாங்கி கொடுக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஹெல்த் ட்ரிங்க் மிக்ஸ் இருக்குது. காம்ப்ளான், பூஸ்ட்டு, ஹார்லிக்ஸ், பீடியோஷூர் அந்த மாதிரி இதுவுமே டிஸ்கவுண்ட் ஆஃபரில் போட்டிருக்காங்க.
நெக்ஸ்ட்டு பியூட்டி ப்ராடக்ட்ஸு, இந்த மாதிரி facial sheet mask, facial kit, shampoo, soap, hair oil அந்த மாதிரி நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து டிஸ்கவுண்ட் போட்டிருக்காங்க. சோப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா three buy three get one free அந்த மாதிரிலாம் கூட கொடுத்துருந்தாங்க. என்னை பொறுத்த அளவுக்கு டிமார்ட்டில் ப்ரொவிஷன்ஸ் வந்து ரியலாகவே ரொம்ப ஒர்த்து தாங்க. ஏன்னு கேட்டால் எம்ஆர்பி ப்ரைஸ்லேருந்து எல்லா ப்ராடக்ட்டுமே ஒரு சிக்ஸ் ருபீஸ்லேருந்து டென் ருபீஸ்க்குள்ளே அவங்க லெஸ் பண்ணி தான் தராங்க. அதனால் வந்து நமக்கு ஒர்த்து தான் இது வாங்குறது. எப்பவுமே பார்த்தீங்கன்னா சாட்டர்டே சண்டேஸில் ரொம்ப ஹெவியாக இருக்குது ரஷ்ஷு. அதனால் நீங்கள் கூடுமான அளவுக்கு வீக் டேஸில் போகிற மாதிரி பாருங்கள். இது நான் லாஸ்ட் வீடியோலேயே உங்களுக்கு சொல்லியிருந்தேன். ஏன்னா சாட்டர்டே சண்டேஸில் ஹெவியாக ரஷ் போ ரஷ் அதிகமாக இருக்கிறதுனால நம்மளால் பில் போடுறதுக்கு ரொம்ப நேரம் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ட்ராலியுமே நமக்கு கிடைக்க லேட் ஆகுது. நெக்ஸ்ட்டு ஒரு பேஸ்கெட்டில் ஆயில்லாம் போட்டிருந்தாங்க. ஆயில் நிஜமாகவே ரொம்ப ஒர்த்துங்க. ஏன்னா இதை விட லோ ப்ரைஸு வேறு எங்கேயுமே கொடுக்க மாட்டாங்க. அது ஆக்சுவலாக எம்ஆர்பி ப்ரைஸ்லேருந்து sanitary napkins like Stay Free, Comfort, Whisper இதெல்லாம் வந்து ரியலாகவே டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப யூஸ்ஃபுல் நமக்கு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா washing liquids and washing powders இதுவுமே செம்ம ஆஃபரில் போயிட்டுருக்கு. டாப் லோடிங் மற்றும் செமி ஆட்டோமேட்டிக் இந்த மாதிரி எந்த வாஷிங் மிஷினுக்கு வேணாலும் நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி நிறைய ஆஃபர் ப்ரைஸில் போட்டிருக்காங்க. டூ கேஜி ஃபைவ் கேஜி அந்த மாதிரிலாம் இருக்குது இங்கே. இந்த செக்ஷன்லேயே பார்த்தீங்கன்னா கம்ஃபர்ட், சாஃபி அந்த மாதிரிலாம் பெரிய பெரிய பேக்கெட்டில் வந்து உங்களுக்கு பை ஒன் கெட் ஒன் ஆஃபருமே போட்டிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் வீட்டுக்கு தேவையான க்ளீனிங் ப்ராடக்ட்ஸ் லைக் இந்த மாதிரி வீட்டுக்கு பெருக்கிற தொடப்பம், ஒட்டடை அடிக்கிறது, அப்புறம் அந்த ப்ரெஷ்ஷு, நார் அந்த மாதிரி ஐட்டம்ஸுமே இவங்கக்கிட்ட இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஓப்பன் கூலர் ஃப்ரிட்ஜஸ் இருந்தது. இந்த ஃப்ரிட்ஜில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஏகப்பட்ட வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. சீஸு, கேர்டு, பன்னீர் அந்த மாதிரி இருந்தது. இது மட்டும் இல்லாமல் ஐஸ்கிரீம்ஸுமே வந்து உங்களுக்கு பை ஒன் கெட் ஒன் ஆஃபரில் இருந்தது. இதை பார்த்த உடனே ரொம்ப எக்ஸைட்டடாக பசங்க ஃபுல்லாகவே அங்கே தான் இருந்தாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு நிறைய அந்த சீஸ் வெரைட்டிஸ்லாம், மோக்கரலோ சீஸ், இந்த பீஸாக்கு யூஸ் பண்ணுற சீஸு, அப்புறம் வந்து க்யூபு பன்னீர் அந்த மாதிரி வந்து நிறைய ஆஃபரில் போட்டிருக்காங்க.
ப்ரொவிஷனை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இவங்கக்கிட்ட நிறைய பிராண்ட் வைஸாகவும் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா மைதா, ரவை, இந்த கோதுமை, சேமியாலாம் பார்த்தீங்கன்னா நிறைய கம்பெனிஸ் வெரைட்டியாக உங்களுக்கு நிறைய வச்சுருக்காங்க. நாகா பிராண்டு, இந்த மாதிரி சன்லேண்டு, அந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் ஏற்ற மாதிரி வச்சுருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் அரிசியெல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்கக்கிட்ட ten K G, twenty five K G பச்சரிசி, புழுங்கலரிசி அந்த மாதிரி வெரைட்டி ஆஃப் அரிசியுமே வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட்டு இந்த செக்ஷனில் பார்த்தீங்கன்னா கிட்ஸுக்கு ரொம்ப பிடிச்சமான பிஸ்கெட்ஸ் அண்டு கூல் ட்ரிங்க்ஸு, அப்புறம் நம்கின்ஸு, லேஸு அந்த மாதிரி வந்து ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் நிறையவே ஆஃபரில் போட்டிருந்தாங்க. வீடியோஸ் சில இடத்துலலாம் ரொம்ப ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகுற மாதிரி இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா அங்கே வீடியோஸ் ப்ரொவிஷனில் எடுக்கிறதுக்கு அலோவ் பண்ண மாட்டேங்கிறாங்க. சாரிங்க. ஓகேங்க, இப்போ நம்ம வீடியோட எண்டு வந்துட்டோம். உங்களுக்கு டிமார்ட்டில் வேறு எந்த செக்ஷனில் வீடியோ வேணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துருங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்கு அப்டேட் வரும். Thanks for வாட்சிங்.